சீசன் 6ல் மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் யார் அப்படின்னா ஜனனி அவர்கள். இவங்க சோஷியல் மீடியாவில் எதையாவது ஒரு விஷயத்தை தன்னை பற்றி ரசிகர்களுக்காக பதிவு பண்ணி வந்துட்டுருப்பாங்க. சமீபத்தில் கூட லியோ படத்தில் நடிச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இப்போ அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே கவலையாக இருக்காங்களாம். சமீபத்தில் கலந்துக்கிட்ட ஒரு விழாவில் இவங்களால் நடந்துக்கவே முடியலையாம். என்னாச்சு ஜனனி அவர்களுக்கு அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்குது. என்னாச்சுன்னா அவங்க விபத்தில் சிக்கியிருக்காங்க, கடவுள் புண்ணியத்தில் எதுவுமே ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இவங்க இப்போ நிறைய திரைப்படங்களில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்று வந்துட்டுருக்காங்க. ஹீரோயினாக நடிக்கிறது கூட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கான். நிழல் படத்தில் இப்போ இவங்க தற்போது நடித்து வந்துட்டுருக்காங்க. இதை தாண்டி இவங்களுக்கு இன்னும் நிறைய சினிமா வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அடிபட்டிருக்கக்கூடிய விஷயத்தை கேட்டு ரசிகர்கள் சீக்கிரமே அவங்களுடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. பிரபல நடிகரான சரத்குமார் அவர்களினுடைய மகள் தான் யார் அப்படின்னா வரலட்சுமி சரத்குமார். இவங்க காதலித்து நிக்கோலஸ் அப்படின்றவரை இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவருக்கு இரண்டாவது திருமணம் இது தெரிந்துதான் அவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. நிக்கோலாய் அவர்கள் கூட நடந்த திருமணம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வந்தாலும் போக போக அவர் நடந்துக்கிறத பார்த்துட்டு விமர்சனங்கள் எல்லாமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் கூட ராதிகா அவர்கள் என்னுடைய அம்மா கிடையாது, அவங்கள நான் ஏன் அம்மான்னு கூப்பிடணும், ஆண்டி தான் கூப்பிடுவேன்னு அவங்க பேசியிருந்தது ரொம்பவே வைரலாச்சு. இதை தாண்டி இப்போ பார்த்தோன்னா அவங்க முக்கியமாக சின்ன திரையில் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, புதிதாக ஒரு ஷோவில் அவங்க கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என்ன இது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் வந்து மணிமேகலை கலந்துக்கிட்டாங்க. மறுபடியும் அவங்களும் ஜீ தமிழில் இப்போ ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக வரக்கூடிய டான்ஸ் ஒடி டான்ஸில் ஆங்கராக பங்கெடுக்க போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் இவங்களும் வந்து இப்போ சேர போகிறாங்க. வரலட்சுமி சரத்குமார் அவர்களும் சேர்ந்து அவங்க நடுவராக பங்கெடுக்க போகிறாங்களாம். வெள்ளித்திரையில் கலக்கிட்டு இருந்தவங்க சின்ன திரையிலும் கலக்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. அதோட இவங்க நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்கள், குறிப்பாக வெள்ளி கதாபாத்திரத்தில் இவங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கலந்துக்கிட்டு ரொம்பவே அவங்களுடைய நடிப்பை சூப்பராக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த சூழ்நிலை இப்போ அவங்க சின்ன திரையிலையும் அடி எடுத்து வைக்க போகிறாங்களாம். வேற ஒரு நடுவர் வர போகிறதில்ல, அதற்கு பதிலாக இவங்க வர போகிறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. குக் வித் கோமாளிக்கு அப்புறமாக மணிமேகலையும் வந்து விஜய் டிவி பக்கமே போகலை. இப்போ அவங்களும் அடுத்ததாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகக்கூடிய டான்ஸ் ஒடி டான்ஸ் அதில் பங்கெடுக்க போகிறாங்களாம். என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.